சிவபெருமானை கும்பிட்டா வாழ்க்கையில பிரச்சனைகள் வருமா? எனக்கு சில பேர் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, அக்கா சிவனோட கோவிலுக்கு போயிட்டு வந்தாவே வீட்டில் நிறைய பிரச்சனைகள் வருதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு. சிவபெருமான் சோதிப்பாரு, ஆனா ஒரு நாளும் கைவிட மாட்டாரு. மற்ற தெய்வங்களை ஈஸியா கும்பிட்டுறலாம். கோவிந்தா முருகா அப்படின்னு சொன்னாலே போதும், பெருமாளும் முருகப்பெருமானும் துள்ளி குதிச்சுட்டு ஓடி வருவாங்க. ஆனா சிவபெருமான் இருக்கார் பாத்தீங்களா, அவருடைய அருள் இருந்தா மட்டும்தான் அவரை வணங்க முடியும். அதனாலதான் மாணிக்க வாசகர் சொன்னாரு, அவன் அருளாலே அவன் தாள் வணங்கின்னு. நாம அவரோட உண்மையான பக்தர்கள் தானா அப்படிங்கிறத சோதிக்கிறதுக்காக நிறைய சோதனைகளை கொடுப்பாரு. நீ என்ன வேணா சோதனைகளை கொடுத்துக்க, ஆனா உன் கையை விட்டுட்டு போக மாட்டேன்னு உறுதியா நின்னு பாருங்க. சிவபெருமானோட அருள் உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கும். சிவனோட அருள் மட்டும் கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட வாழ்க்கையில எவ்வளவோ மிராக்கிள்ஸ் நடக்கும். சிவபெருமானோட அருள் மட்டும் உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா அவரை மாதிரி கருணை பொழியிற கருணாமூர்த்தியை நீங்க பார்க்கவே முடியாது. ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி கோயம்புத்தூர்ல இருக்க பிரசித்தி பெற்ற சிவன் கோவில கும்பாபிஷேகம் நடந்துச்சு. அந்த கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் அந்த கோவிலுக்கு போய் அன்னதானத்துக்கு தேவையான அரிசி பருப்பு இதெல்லாம் டொனேஷனாக கொடுத்துட்டு வந்தேன். அந்த கோவில் எனக்கு தெரிஞ்ச விஐபிஸ் இருக்காங்க, பட் நான் யார்கிட்டையும் கேட்டுக்கல கும்பாபிஷேகத்துக்கு பாஸ் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் பொருளை மட்டும் கொடுத்துட்டு நான் வந்துட்டேன். கும்பாபிஷேகம் காலையில எட்டு டு ஒன்பது. அதனால நானும் என்னோட ரிலேட்டிவ் ஏழு மணிக்கு சிவன் கோவிலுக்கு போனோம். அந்த கோவிலில் ரெண்டு டோர் இருக்கும், மெயின் டோர் ஒன்று, சைட் டோர் ஒன்று. கும்பாபிஷேகத்துக்கு லட்சக்கணக்கில் ஆள் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மெயின் டோரை க்ளோஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. சைடு டோர் வழியாக தான் ஆள் போயிட்டு இருந்தாங்க. நானும் என்னோட ரிலேட்டிவும் காரை விட்டு கீழே தான் இறங்கினோம். திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த மெயின் டோரில் இருக்க சின்ன டோர் ஓப்பன் ஆகிட்டு ஒரு பத்து பேர்கிட்ட அதுக்குள்ளே போக ஆரம்பிச்சாங்க. நாங்களும் சரி இந்த டோர் வழியாக தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெயின் டோரில் இருக்க சின்ன டோர் வழியாக கோவிலுக்குள்ளேயும் போயிட்டோம். எனக்கு பின்னாடி ஒரு ரெண்டு பேரும் அந்த டோர் வழியாக உள்ளே வந்தாங்க. போலீஸ்ல இருந்து ஒரு ஹெட்டு உள்ளே வந்தாரு. வந்துட்டு மெயின் டோரை க்ளோஸ் பண்ணுங்க, அது வழியாக யாரையும் உள்ளே விடக்கூடாது, பாஸ் இருக்கவங்க மட்டும்தான் உள்ள அலௌடு, அதுவும் சைடு டோரில் அவங்கள செக் பண்ணிட்டு உள்ளே விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மெயின் டோரை க்ளோஸ் பண்ண சொல்லிட்டாரு. நான் எப்படி உள்ளே வந்தேன், என்ன பண்ணேன் எதுவுமே எனக்கு தெரியல. என் கையில் பாசும் கிடையாது, எதுவும் கிடையாது. இறங்கினோடனே சிவபெருமான் வந்துட்டியா சீக்கிரம் உள்ளவா அப்படிங்கிற மாதிரி தான் அந்த டோரை திறந்து விட்ட மாதிரி எனக்கு இருந்துச்சு. அவரோட அருளால் அன்னைக்கு கும்பாபிஷேகத்தை பக்கத்துல இருந்து அவ்வளோ ஒரு சூப்பராக பார்த்தேன். இது மட்டும் இல்லாமல் எவ்வளவோ சிவபெருமானோட அருளால் என்னோட வாழ்க்கையில நிறைய மிராக்கிள்ஸ் நடந்திருக்கு. அதனால சிவபெருமான் சோதிக்கிறாரு அப்படின்னு நினைக்காதீங்க. அவர் ஒருபோதும் உங்களை கைவிடவே மாட்டாரு. அவரோட கையை இறுகப்பட்டிருக்கீங்க. நீங்க விட்டாலும் அவர் உங்களோட வாழ்க்கை முழுவதுமே உங்க கையை பிடிச்சிக்கிட்டு தான் இருப்பாரு. நம்ம இறந்ததுக்கு அப்புறமும் நம்மளோட ஆன்மாக்கு அவர் தான் கூட வருவார். அதனால சிவபெருமானை கும்பிட்டா வாழ்க்கையில பிரச்சனைகள் வருது, அதை வருதுன்னு உங்களோட மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. அவனருளாலே அவன் தாள் வணங்கி.